இன்றைக்கி 6வது அத்தியாயம் வாழ்க்கை துணைநலம். ரொம்ப முதல் இன்ட்ரெஸ்டிங்கான குறள், மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித்து ஆயினும் இல். அதாவது மனநலம் அப்படிங்கும்போது மனைவி இருந்தால் எந்த அளவுக்கு ஒரு குடும்பம் அந்த வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லும் பொழுது, ஒரு ஆணுடைய வாழ்க்கை நிறைய விஷயங்கள், பணம், பவர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அவருடைய மனைவிட்ட ஒரு நல்ல நற்பண்புகள் அப்படிங்கிறது பேசிக்கலாக அந்த கேரிங்காக இருக்கலாம், விருந்தோம்பலாக இருக்கலாம், ஒரு சமூகத்தை ஒரு கல்ச்சரோட ஹெல்த்தோட பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கலாம், ஒரு கலாச்சாரமாக இருக்கலாம். ப்ளஸ் என்ன பின்னாடி கற்புகளை பற்றி நிறைய எழுதுறதுனால கற்பு அப்படிங்கிற விஷயமும் வருது இல்லை. ஸோ இந்த பண்பு இல்லாட்ட ஒரு ஆணுடைய எந்த வெற்றியுமே ஒரு மிகப்பெரிய வெற்றி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையை thiruvalluvar சொல்கிறார். நீங்கள் நிகழ்காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாப்புலரான ஒரு மியூசிக் டைரக்டர் கூட அவர் மனைவி டிவோர்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க திருப்பி அந்த செய்தியிலேருந்து அவங்க பின்வாங்கிட்டாங்க. அவங்க செய்தி இல்லை இல்லை நாங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவங்க திருப்பி அவங்க திருமண பந்தத்துக்குள்ளே போயிட்டாங்க. அந்த செய்தி வந்தோடனே சொசைட்டியில் இருந்த ரியாக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஐயோ அவர் பாவமே, ஐயோ ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஏன் இந்த அப்படின்னு நிறைய ஒரு விஷயங்கள் வந்து நின்னுது. ஏன்னா அவருடைய புகழ் உச்சத்தில் இருக்குது. இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தை அவருடைய புகழுக்கு குறைச்சிரும், இல்லை இந்த புகழ் இருந்தாலும் பெரிய பலன் இல்லை. ஏன்னா அவங்க எல்லாருமே வயசு 55க்கு மேலே தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த உறவு வந்து மரணம் வரைக்கும் தொடரணும், அப்படி இல்லைன்னா அது ஒரு மிகப்பெரிய செட்பேக் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வந்து சொசைட்டிக்கு இருக்கிறனால தான் அந்த செய்தி வந்த உடனே இவ்வளோ விதமான ஒரு அவரை கேர் பண்ணுறவங்களுடைய நியூஸ் வந்து வந்துச்சு. இப்போ அவரை பிடிக்காதவங்க நியூஸ் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவருக்கு இதெல்லாம் வேணும், பத்தில் இப்படி தான், எவ்வளோ இருந்து என்ன, இந்த மாரியான கேள்வி. இந்த ரெண்டு விதமான கேள்விகளுக்கும் உள்ளர்த்தம் ஒன்று தான். ஸோ மனைவி எவ்வளோ பெரிய மனிதனுக்கும் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தவள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் thiruvalluvar இந்த குறளில் சொல்லியிருக்காரு.